நாலு பேர்த்துக்கு யூஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் போட்டேன். பேட் கமெண்ட் போடாதீங்கன்னு சொல்லிட்டு. எப்படிங்க உங்களுக்கெல்லாம் மனசு வருது? ஏன் நீங்கள் கடன்லேயே இல்லையா கேட்குறேன். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா இல்லை வீட்டில் இருக்கீங்களா? ஏங்க ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம், ஒரு வாடகை கடை பிஸ்னஸ் நடத்துகிறோன்னா ஒரு ஒரு அது பார்லர் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒரு டைம் ஓடும், ஒரு டைம் ஓடாது, சரிங்களா? இவரோட கடை வந்து கிட்டத்தட்ட இந்த 7 வருஷத்தில் வந்து 4 டைம் வந்து கடையை எடுத்துட்டாரு, சரிங்களா? ஒரு ஃபோன் கடை வச்சு எடுத்தால் எவ்வளோ லாஸ் ஆகும் தெரியுங்களா? ஒரு கடையே எடுத்தால் கூட எவ்வளோ லாஸ் ஆகும் தெரியுங்களா? ஏன் இந்த வீடியோ நான் போட்டேன்னா, அந்த வீடியோ நீங்கள் நல்லா பார்த்தீங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. என்ன சொல்லியிருந்தேன்? கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு துரும்பு கூட என்னால் வாங்க முடியலன்னு தெளிவாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியுதா புரியலையா? ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா கரெக்டாக அதை கேட்டுட்டு தானே நீங்கள் கமெண்ட் பண்ணணும். அப்போ வந்து என்ன பிரச்சனை நடந்திருக்கும்? ஒரு ஆம்பளை வந்து வீட்டில் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்காமல் பாக்கு போடாமல் இந்த மாதிரி நிறைய விஷயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆம்பளை கரெக்டாக இருந்தானா, சரிங்களா? நீங்கள் வந்து எல்லாமே பொண்ணுனால தான் சொல்கிறீங்க. ஆகுனா அந்த பொண்ணு தான் வந்து செலவெழுத்து விட்டுரும். கல்யாணம் நான் வந்து ஒரு விஷயம் நான் வெளியே வந்து ஊர் சுற்றுனது இல்லைங்க, எங்கேயுமே போனதில்லை. இந்த கடையை விட்டு இந்த வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு வேலையை மட்டும்தாங்க செஞ்சுருக்கேன், வேற எதையுமே நான் செஞ்சது இல்லைங்க. இது எப்படிங்க உங்களுக்கெல்லாம் புரிய வைக்க முடியும் சொல்லுங்க? ஒரு வீடியோ போட்டேன்னா போதும். அது எப்படி காரு பைக்கு எல்லாம் ஆடம்பரமாக வாழ்ந்திருப்பாங்க, அதனால் அப்படி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதான் யோசிக்க தோணுதா? அந்த வீடியோல தெளிவாக சொல்லியிருக்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மூக்குத்தி கூட என்னால் வாங்க முடியல, தெளிவாக சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் எல்லாமே வாங்கிட்டேங்கிறது ஏன் புரிய மாட்டேங்குது? சத்தியமாக நான் இந்த கமெண்ட்டுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். சத்தியமாக முடியல, சரிங்களா? தயவு செய்து பார்க்க விருப்பமாக இருந்தால் பாருங்கள், சரியா? உண்மையாக சொல்கிறேன், விருப்பம் இல்லைன்னா பார்க்காதீங்க. என் வீடியோ உங்களை பாருங்கன்னு நான் கம்பல் பண்ண கிடையாது, சரிங்களா? சும்மா காயப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு சரி, எனக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த கமெண்ட்டுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி இதாக யோசிக்கிறவங்களுக்குலாம் நான் ரிப்ளை பண்ண முடியாது. மோடி திட்டத்தில் லோன் வாங்கியிருக்க வேண்டியது தானே அப்படிங்கிறீங்க. எனக்கு லோனே வேணாங்கிறேன். இந்த லோனே என் வீட்டுக்கார் பண்ண விஷயத்தில் நான் போய் மாட்டிக்கிட்டு அதெல்லாம் தப்பிச்சு ஒடியாரணும்னு நினச்சிட்டு இருக்கேன், சரிங்களா? அவர் மீண்டு வர்றாரா இல்லையா, நான் மீண்டு வரணும்னு நினைக்கிறேன், சரிங்களா? மறுபடியும் இன்னொரு லோனுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன சம்பாதிக்கிறோமோ அதை மட்டும்தான் நான் இது பண்ணிட்டு இருக்கேன். டூரு போகிறதோ வெளியே சுற்றுறதோ எதுவுமே கிடையாது. காலையில் பல்லு விளக்குறதுனா இல்லையோ கடையில் வந்து உட்காந்துக்குவேன். நைட்டு 10 மணி வரைக்கும் கடையில் தான் இருப்பேன், சரிங்களா? இதுக்கு இடையில ஊருக்கு போகிறதோ இல்லை வேற எங்கேயாச்சும் ஊர் சுற்றுறதோ இந்த மாதிரி ஒரு வீடியோ கூட என்னோடய சேனலில் வராது. ஏன்னா என்னால் போக முடியாது.
உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணுக்கு இப்படி நடந்துச்சுன்னா இப்படி தான் போய் உட்காந்துட்டு சொல்லிட்டு இருப்பீங்களா கேட்குறேன். யோசிக்கிற தன்மை கூட கிடையாதா? என்னங்க ஒரு பொண்ணு சோசியல் மீடியாவில் வந்து சொல்லுதுன்னா, ஸோ எனக்கு நடந்த விஷயம் நீங்கள் வாங்கிடாதீங்க, வேறு எந்த லோனும் நீங்கள் வாங்கிடாதீங்கன்னு சொல்லலை. பஜாஜில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் வாங்கி கரெக்டாக கட்டிகிட்டு இருந்தேன். ஸோ என்கிட்ட எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குது. அதுக்கப்புறம் நான் போனேன்னா ஓனரை கையிலேயே பிடிக்க முடியாது, நீங்கள் இது பேசுகிறது எல்லாம் வேஸ்ட்டுங்கிற மாதிரி என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வக்கீல் அவரே வந்து சொல்லிட்டார், நீங்கள் இதுக்கு செலவு பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால் நாங்கள் அதை விட்டு போட்டு வேறு இதை பார்த்துட்டோம். மோதி திட்டத்தில் வந்து லோன் வாங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ லோனே வேணாம்னு நினச்சிட்ட ப்ரோ, நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஃபீல் பண்ணாதீங்க எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னொருத்தர் வந்து ஆமாம் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லோன் தரேன் தரேன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அது உங்கள் விருப்பம், என் லைஃப்பில் நடந்தது நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? என்கிட்ட வித்து ப்ரூஃபோடு இருக்குது. சரிங்களா? பஜாஜ் இது எல்லா ஆப்பு இன்னும் வச்சுருக்கேன். சரிங்களா? எப்போ முடியுது எப்போ முடியுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஸோ உங்கள் விருப்பம், நீங்கள் லோன் வாங்கி நீங்கள் லோனு கட்டுறீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நான் என்னோட சார்பில் நான் வாங்கி எனக்கு இந்த பிரச்சனையாச்சுங்கிறது, ஸோ என் வீட்டுக்காரனால கடன் வாங்கணும். சரிங்களா? அவர் அதில் வந்து வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறேன்னு என்னைய போட்டு தலைக்கு மேலே கொண்டாந்து உட்கார வச்சுட்டாரு. சரிங்க. நிறைய விஷயம் வந்து நல்லதுக்கு வந்து சொன்னால் ஒரு விஷயத்த நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், எல்லாமே மோஸ்ட்லி பார்க்கணும். இப்போ நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன்னா அந்த 10 நிமிஷம் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேன் என்னங்கிறது ஒரு லைன் விடாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 10 நிமிஷத்தில் 5 நிமிஷம் பார்த்துட்டு 5 நிமிஷம் பார்க்காம அந்த 5 நிமிஷத்தில் என்ன வந்து சொல்கிறீங்கன்னா என்னோட அனுபவத்தில் நான் பட்டதை நீங்கள் படக்கூடாது. இப்போ ஒரு 200 பேர் பார்க்குறீங்களா சேனலில், அந்த 200 பேர்த்தில் ஒரு 10 பேர்த்துக்குனாச்சு பஜாஜ்காரன் கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருப்பான். சரிங்களா? அந்த 10 பேருனாச்சு இனிமேட்டு அதுலேருந்து மீண்டு வரணும், கடனை மறுபடி வாங்கக்கூடாதுனால ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன். இந்த 2 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த லோனும் நான் வாங்க மாட்டேன்ப்பா அப்படிங்கிற ஒரு வைராகியத்தில் சம்பாதிக்கிறேன். கடையிலேருந்து என்ன இருக்கோ அதை மட்டும்தான் செலவு பண்ணிகிட்டு இருக்கேன், சம்பாதிக்கிறதை மட்டும் தான் செலவு பண்ணுறேன். இன்னுமே எனக்கு வேணும்னு ஒரு சின்ன இது கூட நான் வாங்கலை. சரிங்களா? அந்த அளவுக்கு நான் வந்து என்னோட இது எல்லாமே எப்படி சொல்கிறது ஆசைகள் எல்லாத்தையும் இந்த 8 வருஷமாக அப்படியே இதில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கடன் அடைச்சிட்டு உழைச்சி சம்பாரித்து அது சேர்த்தி வச்சு தான் நம்ம எதாக இருந்தாலும் வாங்கிக்கணும், கடனில் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு இதில் இருக்கேன். சரிங்களா? அதாவது 40,000 ரூபா லோன்ல இருந்து கொண்டு வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து 20,000 ரூபாவில் வந்து நிற்கிது. அதுவுமே இன்னும் ஒரு 3 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுவுமே முடிஞ்சிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் எனக்கு சின்ன சின்ன கடன் தான் இருக்கும்.
எது சொன்னாலும் பேட் கமாண்ட், எது பண்ணாலும் தப்பு. வீட்டில் இருக்கிறவங்க தான் நம்ம எதை கேட்குறது இல்லை. ஏன்னா என்னங்க சோசியல் மீடியாவில் வந்து நல்லது சொன்னால் கூடமா தப்பாக எடுத்துக்குவீங்க? ஏங்க நீங்கள் கடனை வாங்க, என்னவோ பண்ணிக்கோங்க, எப்படியோ போங்க, சரிங்களா? நான் எதுக்குங்க இதெல்லாம் உங்களுக்கு வந்து சொல்லணும் சொல்லுங்க? இதை வச்சு ஒரு 4 பேர் எதுவும் வாங்காமல் பிரச்சனையில் வராமல் இருந்தால் ஓகே அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னதுக்கு ஆடம்பரமாக இருந்திருப்பாங்க. ஏன் உங்களுக்கு கடனே இல்லையா? உங்களுக்கு பின்னாடி முதுகுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பாருங்க ப்ரோ. அதுக்கப்புறம் வந்து மித்தவங்களை பற்றி பேசுங்க, சரிங்களா? நீங்கள் கடன் வாங்காமல் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் சின்னதுலேருந்து உங்கள் வீட்டில் கடனே இல்லாமலாம் உங்களை வளர்த்திருக்க மாட்டாங்க, சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், தலை வலிக்குது. நல்லது சொன்னால் கூட இந்த ஊரில் வந்து பொல்லாப்புங்கிற மாதிரி எல்லாமே தப்பாக தான் வருது. இதெல்லாம் உங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, சரிங்களா? சோசியல் மீடியாங்கிறதே வந்து எப்படி சொல்கிறது, எது பண்ணாலும் குற்றம், நல்லது பண்ணாலும் குற்றம், தப்பு பண்ணாலும் குற்றம். அதாவது தப்பு பண்ணவங்கன்னா போய் ஆயிரக்கணக்கில் வியூஸ் போகும், சரிங்களா? கத்துனா மட்டும், அடுத்தவங்க குடும்பம் கெடுத்தா மட்டும். டீசெண்டாக உட்காந்து நம்ம பாட்டு குழந்தைத்தனமாக சொல்லிட்டு இருந்தோம்னா வைங்க, இப்படி தான் இருக்கும். நான் வந்து தேவையில்லாததுக்கு யாருக்கும் என்னோட ப்ரூஃப் காட்டணுங்கிற அவசியம் இல்லை. நான் எப்படி வாழ்கிறேன், எவ்வளோ சிக்கனமாக இருக்கேன்னு எனக்கு தெரியும், என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால் உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. Sorry bro.